ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி சாயந்தரம் நம்ம வந்து தேக்காவை வந்து சுற்றி பார்த்துட்டு வந்தோம். லிட்டில் இண்டியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கே பார்த்தாலும் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது சாயந்தர நேரத்தில் சுற்றி பார்க்கறனாலே ஒரு இன்ட்ரெஸ்டிங் தான். சாயந்தர நேரத்தில் போன உடனே வந்து வந்து நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா கோயிலுக்கு தான் போவோம். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து வேறு இடம் சுற்றி பார்க்கணுன்னா சுற்றி பார்ப்போம். இல்லைன்னா சந்தோஷா மெரினா இது மாதிரி இடத்துக்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு திருப்பி வந்து தேக்காவுக்கு வருவோம். தேக்காவுக்கு வரும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு சாயந்தரமாக வந்து கடைக்குள்ளே போனோம். இது இந்த இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா கடை இருக்குது. நிறையா ஷாப்பிங் பண்ணுறதுக்கு பொருட்கள்லாம் நீங்கள் நிறையா வாங்கிக்கலாம். நம்ம அப்படியே போ தேக்கா மால்லேருந்து நம்ம போகும்போது சிம்லியன் டவருக்கு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பு கடை நிறையா இருக்குது. அதில் வந்து நம்ம இந்த போர்ட்டா நோவா அப்படிங்கிற சூப்பு கடைக்கு தான் போனோம். அதில் வந்து எல்லாருமே ஃபேமஸாக பேசிக்கிட்டு இருந்தாங்க, நல்லா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அடிக்கடி அதிலேயே வாங்கி சாப்பிட்றது, அதனால் இன்றைக்கி போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்படி போன கடை தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போர்ட்டா நோவா அப்படிங்கிற காஃபே. சாயந்தர நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம மட்டும் இல்லை, நிறையா கூட்டம் இருக்குது அங்கே. நிறையா பேர் வந்து இங்கே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற வந்து ஒரு இடமா இருக்குது. இதில் அப்படியே நீங்கள் தேக்காமலையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஒரு லெஃப்ட்டில் வந்து கட் பண்ணி அப்படியே மறுபடியும் திரும்ப ரைட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா அந்த கடை வந்துடும். இதுதான் அந்த கடை. ஒரு வழியாக நம்ம கடைக்கு வந்துட்டோம். கடையை பார்த்துக்கிட்டிங்கன்னா பேர் பார்த்திங்கன்னா போர்ட்டானோவா காஃபே, பரங்கிப்பேட்டை பாரம்பரிய உணவகம், இல்லைன்னா பரங்கிப்பேட்டை காஃபே அப்படின்னு எழுதியிருக்காங்க போர்டு. உள்ளே வந்தோம்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா வடை, பஜ்ஜி, போண்டா, காஃபி, டீ, மைலோ எல்லாமே வந்து இருக்குது. ஆனால் இங்கே என்ன ஸ்பெஷல்னால் வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்குது. அதான் அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா போர்டில் எல்லாமே இருக்குது. வடை, பஜ்ஜி, போண்டா, பக்கோடா எல்லாமே இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வந்து ஸ்வீட்டும் அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு சூப்பு, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சமோசா ஆர்டர் பண்ணோம். இதில் வந்து கூல்ட்ரிங்க்ஸும் உங்களுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. இதில் வந்து பழைய சோறு, ராகி கூழ், அப்புறம் வந்து சூப்பு எல்லாமே வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தோசை, இட்லியெல்லாம் இருக்குது, பூரியெல்லாம் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். நாங்கள் நாங்கள் ரெண்டு சமோசா அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பும் ஆர்டர் பண்ணணும். சூப்பை எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்காக பார்த்தோம். அதில் உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதில் வந்து சூப்பு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் எப்போதும் அடிக்கடி போகிற இடம் இந்த இடம். சூப்பு அப்புறம் வந்து சமோசா, வடை இதெல்லாமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் எப்போ போனாலும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சிட்டிசன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.